ஹாய்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தீபாவளி சாரீஸ் தாம்மா காமிச்சிட்ருக்கிறேன் நான். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இப்போ நான் வந்து சாரீ என்னன்னு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து செமி பனாரஸ்மா. போத்தீஸில் செமி பனாரஸ்ன்னு கேளுங்க. தனியாக வச்சுருக்காங்க, நிறைய நல் நிறைய டிசைன் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ காமிக்கிறாங்க பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் இது. நல்லா பல்லு நல்லா கிராண்டாக இருக்குது. உடம்பு ஃபுல்லாகவே பாருங்கள், நல்ல டிசைனுக்கு வந்திருக்கு. எல்லாமே சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே கிராண்டாக இருக்கிறதுனால ப்ளவுஸ் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீ. செமி பனாரஸ் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. நல்லா பார்ட்ரு வந்து ரெண்டு பக்கமே நமக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. அதில் கலர்ஸ் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் க்ரீனு. இது வந்து உங்களுக்கு மெ மெரூன்லேயே ஒரு மெரூன் மெரூன்லேயே கொஞ்சம் டா லைட்டாக இருக்கும் உங்களுக்கு. பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப டார்க்காக இருக்குது மெரூனில். இது பாருங்கள், இது வந்து இந்த ரெட் மெரூன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலர் இது. இது வந்து ஆரஞ்சு, நல்ல ஒரு ஆரஞ்சில் சில்வர் ஜரி போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த கலர்லாம். இது பாருங்கள், நல்ல ஒரு மயில் கழுத்து கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ப்ளூ. அந்த ப்ளூவில் ஆனந்தா ப்ளூவில் டார்க்கு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் கலர்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சுமா. இது நல்லா நல்ல ரெட்டுமா இது. அந்த ஒயிட் ஜரிக்கும் உங்களுக்கு அந்த ரெட்டுக்கும் அந்த சில்வர் ஜரிக்கும் அதுக்கும் ரொம்ப நல்லா எடுப்பாக இருந்துச்சு. இது நல்லா டார்க் மெரூன். இது ப்ரௌன், ப்ரௌன்லேயே எத்தனை விதமான ப்ரௌன் பாருங்கள். இது நல்ல ஒரு ஆனந்தா ப்ளூ. இது நிறைய கலெக்ஷன் நிறைய வந்துக்கிட்டே இருக்குமா. சரி, தீபாவளிக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது. இதையே நம்ம போட்டு விடுவோம்னு சொல்லிட்டு தாம்மா போட்டுட்ருக்கேன் நான். சரி, வாங்காதவங்கெல்லாம் போயிட்டு பாருங்கள். இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அதான் ரெட் கலர், இந்த கலர் இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. செமி பனாரஸ் சாரீஸ் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாம்மா இது. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ட்ரெஸ்ஸர் சாரீஸு. ட்ரெஸ்ஸர்லேயே வந்து நமக்கு வந்து கலம்காரி பிரிண்ட் போட்டது. கலம்காரி பிரிண்ட் போட்டது நல்லா இருக்குமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் நிறைய எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்க. இது காமிக்கிறாங்க பாருங்கள். ரொம்ப நிறைய கொண்டாந்து கொடுத்தாங்கம்மா. அந்த கலம்காரி பிரிண்ட் போட்டது நிறைய இருந்துச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு.
உங்களுக்கு பல்லு வந்து ஃபுல்லாகவே டிசைன் வந்திருக்கு. இது பாருங்கள், நல்லா ஒரு தாளம்பூ கரை போட்டிருக்கு பாருங்கள். இது பார்த்திங்களா, உடம்பு ஃபுல்லாகவே ஆனந்தா ப்ளூவில் ப்ளைனாக இருக்குது. பார்ட்ரு வந்திருக்கு. நமக்கு ப்ளவுஸ் வந்து அந்த குட்டி குட்டி பூ வந்திருக்குது ப்ளவுஸு. எல்லாமே ட்ரெஸ்ஸர். பல்லு பாருங்கள், நல்லா இந்த பார்ட்ரு க டிசைனுக்கு பல்லு வந்துடுது. ஸோ அந்த பல்லு என்ன டிசைனில் இருக்கோ அதுதான் நமக்கு ப்ளவுஸ் வருதுமா. நல்லா ஆனந்தா ப்ளூவில் உங்களுக்கு கிளாத் அவ்வளோ நல்லா இருந்துச்சு ட்ரெஸ்ஸரில். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. இது ஒரு தாளம்பூ கரை போட்ட மாதிரி இருக்குது பாருங்களேன். பிங்க்கு, பிங்க்கும் க்ரீனும் மிக்சிங்காக இருக்குது உங்களுக்கு, கொஞ்சம் கலந்தா மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு இது கூட. இந்த சேலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி. உங்களுக்கு கம்மிலையும் இருக்குது, இதில் ஜாஸ்தி ரேட்லேயும் இருக்குமா இது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட ரேட்டு வருது. இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் வந்துச்சுமா. அதெல்லாம் கொஞ்சம் ஜரி டிசைன் கொஞ்சம் ஜாஸ்தி வந்துச்சுன்னா உங்களுக்கு அப்படி இருக்குது. ஜரி இல்லாமல் இருக்கிறதெல்லாம் ப்ளைனாக இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு, ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒன்று ஒன்றா கொடுக்குறாங்க பாருங்கள். நல்லா பூ டிசைன் போட்ட மாதிரி ஃபுல்லாகவே ஜரி வந்துருந்துச்சு இதில். இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் வந்துச்சுமா இந்த சாரியெல்லாம். நல்லா கிராண்டாக இருக்குது. இது பாருங்கள், இதுவுமே கலம்காரி பிரிண்ட்டு தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பிரிண்ட்டு, ட்ரெஸ்ஸர்லேயே பிரிண்ட்டுன்னு சொன்னாங்கம்மா. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த தம்பி போட்டு காட்டுறாங்க பாருங்கள். இதெல்லாம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு. நல்லா இருந்துச்சுமா. ட்ரெஸ்ஸர் சாரிலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குமா. அதுலேயே பிளாக் பிளாக் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கு. இல்லை பொம்மை போட்ட மாதிரி பிரிண்ட் வந்திருக்கு நிறைய. அதிலே பாருங்கள், இதுவுமே வந்து உங்களுக்கு பிரிண்ட்டு தான். உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. உடம்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு இல்லை ஒரு ப்ரௌன் கலரில் பூ டிசைன் போட்ட மாதிரி வந்திருக்குமா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவுமே உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. இந்த வாட்டி ட்ரெஸ்ஸர் சாரீ நிறைய டிசைன்ஸ் வந்துருந்துச்சுமா. இது இது நல்லா ஒரு பிளாக் கலர் பாருங்கள். பிளாஸ் நல்லா ஒரு பிஸ்கெட் கலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து பிளாக்கில் வந்து டிசைன் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய கலர்ஸ் எடுத்து போட்டிருந்தாங்க இதில்.
பாருங்க, ஆனந்தா ப்ளூவில் வந்து நல்ல ஒரு மஸ்டர்ட், டார்க் மஸ்டர்டு கலர் வந்து உங்களுக்கு அதில் பூ டிசைன் போட்டு தாளம் பூக்கரை போட்டிருந்தாங்க. அதுவுமே நல்லா இருந்துச்சுமா சாரீஸு. இது க்ரீனில் பாருங்கள், நல்லா ஒரு ப்ரௌன் கலரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் லைட் கலரும் இருந்துச்சு, டார்க் கலரும் இருந்துச்சுமா. இது பாருங்கள், நல்லா ஒரு இங்கிலீஷ் கலரில் இருக்குது. அதில் வந்து க்ரீனில் வந்து உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. பார்ட்ரு வந்து அந்த க்ரீன்லேயே வருது உங்களுக்கு. பல்லுவில் என்ன கலர் இருக்கோ அந்த கலரில் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸர் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுமா சாரீ. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ட்ரெஸ்ஸரில் உங்களுக்கு. இந்த இது வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு உங்களுக்கு. ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு மேலே இருக்கிற ட்ரெஸ்ஸர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ரிச் லுக்காக இருக்குமா நமக்கு. இது ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. இது பாருங்கள், இதுலேயே வந்து நமக்கு பியூர் பட்டுலேயே ட்ரெஸ்ஸர் பின் பிரிண்ட்டு வச்சு நமக்கு சாரீ இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ எவ்வளோன்னு கேட்டேன் நான். நாற்பதாயிரம்னாங்க அந்த சேலை. இப்போ காமிக்கிற சாரீ நாற்பதாயிரமான்னு கேட்டேன். ஆமாம், ஒரிஜினல் வந்து உங்களுக்கு நாற்பதாயிரம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் சரி காமிக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாகவே கலம்காரி பிரிண்ட்டு, பியூர் பட்டு. இது ஜரியெல்லாம் வந்து உங்களுக்கு நமக்கு நல்ல ஒரு காஞ்சிபுரம் ஜரி, காஞ்சிபுரம் ச பட்டு ஜரி வந்து பியூர் ஜரி, பியூர் ட்ரெஸ்ஸர். இந்த நடுவில் இருக்கிற அந்த கலம்காரி பிரிண்ட் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது பியூர் ட்ரெஸ்ஸர் சாரீஸாக. ப்ளைனாக வருது உங்களுக்கு ப்ளவுஸு. ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு பார்ட்ரு வந்திருக்குங்களா, அந்த ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு ப்ளைனாக ப்ளவுஸ் வருது. அவர் அந்த சாரியை பற்றி ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருந்தார். சரி, அது வந்து அது எப்படி தயார் பண்ணுறாங்கன்றதை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தாருமா. அது நல்லா ஒரு கைத்தறி தான், நான் கையில் நெசவு பண்ணுறது தான். இதெல்லாம் வந்து இந்த மலைவாழ் மக்கள் தயார் பண்ணுறது இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதில் வந்து அந்த பட்டுப்பூச்சியில் அந்த புழு எடுத்துட்டு செய்கிற நெசவு செய்கிறதுங்களாம். அதனால் இது வந்து ரொம்ப நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு சாரீ இது அப்படின்னு சொல்லி சொ சொல்லிட்டு இருந்தாங்க. அது அதாவது பார்ட்ரு வந்து நம்ம காஞ்சிபுரம் ட்ரெடிஷ்னலில் உங்களுக்கு வந்திருக்கு. நடுவில் இருக்கிற அந்த கலம்காரி பிரிண்ட் இருக்குது பார்த்தீங்களா பார்த்தீங்களா நான் சாரியோட ரேட்டு நாற்பதாயிரம். அந்த கலம்காரி பிரிண்ட்டு வந்து நார்த் இண்டியன்ஸ் ஸ்டைலில் பிரிண்ட்டு போட்டது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து ரெண்டுமே நமக்கு கலந்தா மாதிரி வந்திருக்கு. காஞ்சி பியூ காஞ்சிபுரம் பியூர் ஜரி, பியூர் பட்டு, கலம்காரி பிரிண்ட்டு, பியூர் ட்ரெஸ்ஸர் பட்டு சூப்பராக இருந்துச்சுமா அந்த கிளாத்து டிசைன்லாம். சரி உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு தாம்மா எடுத்தேன் நான். சரி நம்மளும் எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம்ல இப்படியும் நமக்கு சாரியெல்லாம் நமக்கு கிடைக்கிது அப்படின்ட்டு. பியூர் பட்டில் பதினஞ்சு நாள் ஆகுங்களா இந்த ஒரு சாரீ ரெடி பண்ணுறதுக்கு. எல்லாமே மலைவாழ் மக்கள் தான் இதை ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். பதினஞ்சு நாள் ஆகும் இந்த ஒரு சேலை தயார் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு. அது ரொம்ப நான் ரொம்ப அவர் வந்து அதை பற்றி ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தார். சரின்னு சொல்லிட்டு அந்த சாரியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேம்மா. சரி உங்களுக்கும் அதை தெரியப்படுத்தலாம் அப்படின்னு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த சாரியோட ரேட்டு நாற்பதாயிரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து நகர்த்தி பார்க்காம பாருங்கள். அப்போ தான் ரேட்டும் ஒரு ஒவ்வொரு வீடியோலையும் நான் வந்து நிறைய சாரீஸ் கொடுத்துருப்பேம்மா. ஒரு டிசைன் மாத்திரம் கொடுத்துருக்க மாட்டேன், ரெண்டு மூணு டிசைன் கொடுத்துருப்பேன். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரேட்டும் டிசைனும் தெரியும். ஓகேம்மா, நன்றி, வணக்கம்.